Hi hello welcome. நம்ம புதுமை இல்லம் சேனலில் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சூப்பரான லேண்டுங்க. எங்கே இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா சேலம் கருப்பூர் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் தாங்க. மொத்தமாக எவ்வளோ இடம்னு சொன்னீங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க. பதினேழாயிரத்தி நானூற்றி நாற்பது சதுரடி சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த பதினேழாயிரத்தி நானூற்றி நாற்பது சதுரடியிலுமே உங்களுக்கு போர் வந்துருங்க. வித் காம்பவுண்ட் வாலோட கொடுத்துருக்காங்க. So high security. அதுக்குள்ளேயே ஒரு வீடு இருக்குங்க. அந்த லேண்ட்லேயே ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் ஒரு ரூமு கிச்சனோட இருக்குங்க உங்களுக்கு. ஸோ இதை வாங்கி நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்காக என்ன யூஸ் பண்ணாலும் தாராளமாக உங்களுக்கு ப்ராஃபிட் தாங்க. சூப்பரான ஒரு லொக்கேஷனில் செம்ம பட்ஜெட்டில் ஒன்று வந்திருக்குங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு மூணாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. ஸோ இது நெகோஷியபிள் தான், முன்ன பின்ன உட்காந்து பேசிக்கலாம். இந்த லேண்டை நீங்கள் பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஸ்லாட்டை புக் பண்ணிவிட்டு வாங்க. நேரில் பாருங்கள். லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டேரெக்டாக ஓனர் சிட்டிங் தான். ரேட்டை பற்றி கவலைப்படாதீங்க, முன்ன பின்ன உட்காந்து பேசிக்கலாங்க. மேலும் உங்களுக்கு தேவையான வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள், கடைகள் வாங்கவோ விற்கவோ வாடகைக்கோ எது தேவைப்பட்டாலும் புதுமை இல்லம் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்க. Seven three nine seven four nine eight three nine six. Thank you.